மகாபெரியவாச்சரணம். திருமணம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம என்ன சொல்கிறோம்? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். அது எப்படிங்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கேலியும் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதை சொல்லும் பொழுது முக்கியமாக எதனால் இப்படியெல்லாம் சொல்லியிருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதற்கு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்குறாங்க. திருமணம் சொன்னோன்னே நம்ம அங்கே போடக்கூடிய 3 முடிச்சு மட்டும்தான் நமக்கு கண்களுக்கு தெரியுது. ஆனால் அதற்கு முன்னாடி எத்தனை விஷயங்கள் அங்கே நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக இருக்கிறதா, வரக்கூடிய துணை நமக்கு ஏற்றவளாக இருக்கிறாளா அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களாக செய்து செய்து அது இன்னும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அதற்காக அந்த திருமணத்திற்கு எத்தனை விஷயங்களை அவர்கள் செய்கிறார்கள்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். எத்தனை விஷயங்கள் கலந்தது, எவ்வளவு மங்களகரமான விஷயங்களாக இருக்கிறது. இன்னைக்கு அது ஒரு ஆடம்பரமான விழா மாதிரி ஆகிருச்சே அப்படின்னு ஒரு கவலையும் இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பொருத்தம் பார்த்து நம்ம திருமணம் பண்றோம். அதுல எத்தனை பொருத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா 10 பொருத்தங்கள்ங்க. சரியா? 10 பொருத்தங்கள் பார்த்தாச்சு. அடுத்தது கோள்கள். இந்த 9 கோள்கள் அதனுடைய நிலைகளை பார்க்குறாங்க. அடுத்தது இது எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா 8 திசையில இருந்து உறவுகளை அழைக்கிறார்கள். ஏன் அப்படின்னா உறவுகள் ஒன்றாக சேரக்கூடிய அந்த விசேஷம்தான் மிகவும் அழகாக இருக்கும். அந்த உறவுகளின் ஆசீர்வாதங்கள், அவர்களுடைய அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்வை இன்னும் அழகாக மாற்றும். அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான நேரத்தில் நம்முடைய மனமும் அப்படியே புதிதாக பூத்த மலர் போல அவ்வளவு மனம் வீசக்கூடியதாக இருக்குமா. சரிங்க. அப்ப திருமணத்துல நம்ம 7 அடி எடுத்து வைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குங்க. அது நிறைய பேர் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த 7 அடி எடுத்து வச்சு அதுக்கப்புறமா வந்திருக்கவங்களுக்கு அறுசுவை உணவு நம்ம கொடுக்குறோங்க. இவ்வளவு பெரியவங்கெல்லாம் வந்து எங்களை வாழ்த்து வந்திருக்கீங்களே, இந்த வாழ்த்தக்கூடிய உள்ளங்களுக்கு நாங்கள் வேற என்ன கொடுக்க முடியும்? அந்த உள்ளங்களுக்கு அறுசுவை உணவைத்தானே கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அவ்வளவு மரியாதை செய்து அறுசுவை உணவு கொடுக்குறோம். அப்ப யாரை நம்ம சாட்சியா வைக்கிறோம் அப்படின்னா பஞ்சபூதங்கள். பாத்தீங்களா? இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் வந்து என்ன இப்படி நம்ம சுத்தி இருக்குன்னு. ஆனா எல்லா இடங்களிலும் அது சாட்சியாகத்தாங்க இருக்கு. அது முக்கியமாக இது போன்ற மங்களகரமான விஷயங்களில் யாரை சாட்சியாக வைக்கிறார்கள் என்றால் இந்த பஞ்சபூதங்கள் தான். அதனால தான் நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு நினைக்கும் நேரங்களில் அந்த பஞ்சபூதங்களை நாம் நினைத்தாலே அவையே நமக்கு துணையாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு உதவி செய்யும் சொல்றாங்க. அடுத்ததாக இங்கே மந்திரங்கள் சொல்கிறார்களே, அந்த வேத மந்திரங்கள் அது மிகவும் முக்கியமானது. பெரியவா அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள் அதை வேதங்கள், வேதங்களினுடைய மந்திரங்கள், அதற்கு எவ்வளவு சக்தியோ அவ்வளவு சக்தி. அது இருக்கக்கூடிய இடத்திலேயே நமக்கு ஒரு ரட்சை இருப்பது போல இருக்கும். அப்ப அந்த 4 வேதங்கள் முழங்குகின்றன. இப்ப தாங்க நமக்கு தெரிஞ்ச அந்த 3 முடிச்சு அப்படின்னு வருது. இந்த 3 முடிச்சு போட்டதுனால எத்தனை மனங்கள் சேருகிறதுன்னா 2 மனங்கள் சேர்ந்து அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரே ஒரு அற்புதமான பந்தம், அதுதான் கணவன் மனைவி அப்படின்னு. இப்படித்தாங்க திருமணங்கள் உருவாகின்றன, திருமணங்கள் நடக்கின்றன. அப்ப இவ்வளவு அழகான ஒரு விஷயத்த நம்ம ஆடம்பரமா செஞ்சு எத்தனையோ விஷயங்களை நம்ம அதுல மறந்தும் போயிடுறோம், தொலைச்சும் விட்டுறோம். அதனால இனிமேல் திருமணம் அப்படின்னா இந்த 10 எண்கள் தான் கலந்தது நம்முடைய திருமணம். அப்ப இந்த 10ஐயும் நம்ம செஞ்சிருக்கோமான்னு பார்த்துட்டு அதை சரியாக செய்திருந்தால் கண்டிப்பாக அதனுடைய விளையும் நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும். இதுல எதையோ ஒண்ணு நம்ம சரியாக செய்யல, ஆடம்பரம் அப்படின்னு பார்த்துட்டு அங்க வேத மந்திரங்களே இல்லாமல் நாம் திருமணம்னு ஒண்ணு செய்யறோம் பாருங்க, அது மிகவும் தவறு. ஏன்னா நம்மை வாழ்த்துவதற்கு தேவதைகள் சரியாக காத்திருக்கிறார்கள். இந்த 2 ஜீவன்கள் ஒரு புது இல்லற வாழ்க்கையை துவங்க தயாராக இருக்கின்றன. அவர்களுக்கு நாம் இந்த வேதங்களின் மூலமாக வாழ்த்துக்களை கூறலாம் என்று அத்தனை தேவதைகளும் பஞ்சபூதங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் அவைகளையெல்லாம் பார்க்காமல் இந்த ஆடம்பரமாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்துவிட்டு அந்த ஆசீர்வாதங்களையும் வாங்காமல் நாம் ஒரு இல்லற வாழ்க்கைக்குள் நுழைகிறோம். அப்பொழுதுதான் நமக்கு அத்தனை தொந்தரவுகளும் அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஆரம்பமாகின்றன. அப்ப நம்முடைய திருமணத்தின் போது இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது மிகவும் அவசியம். நமக்கு தெரிந்து நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய உறவுகள், பந்தங்கள், சுற்றங்கள் எப்படி சொன்னாலும் அவர்கள் அனைவரும், அடுத்ததாக இந்த பஞ்சபூதங்கள், அடுத்ததாக நம்மை காக்கக்கூடிய ரட்சையாக இருக்கக்கூடிய அந்த வேத மந்திரங்கள், இவை அனைத்தும் சரியாக சமமான விகிதத்தில் கலந்து இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. மகாபெரியவாச்சரணம்.